ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
புதுக்கோட்டையில் தீபாவளி பண்டிகை நாளிலும் தூய்மை பணியாளர்கள் குப்பைகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டையில் 300க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் நாள்தோறும் சுமார் 80 டன்களுக்கும் மேலான குப்பைகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கீழ ராஜவீதி, வடக்கு ராஜவீதி, மேல ராஜவீதி உள்ளிட்ட பகுதிகள் முழுவதும் குப்பைகள் நிறைந்து காணப்பட்டது. இந்த நிலையில் தேங்கியுள்ள குப்பைகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். தீபாவளி நாளிலும் அர்ப்பணிப்பு உணர்வுடன் பணியை மேற்கொண்ட தூய்மை பணியாளர்களுக்கு பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்தனர்.